பூமி மீது பொருந்தியது பேரொளியாக. பிறந்த நாள் இன்று வீசும் வீசும் காற்றா மகிழ்ச்சி இங்கே தங்கை பாட மாதாக்கா உந்தன் சிரிப்பே உலகம் தாண்டா வாசமாக. உள்ளம் நிறைந்த ஒளியாய் உலர்ந்த நீராய் ஏற்றும் ஒற்றுமை தீபம் உயிர் குறிக்கோளாய். அக்கா உன் ஒளி பிழம்பாய் தீம்பதம் விலக என்று சீரும் சிறப்புடன் வாழ என் மனம் பாட. பிறந்த நாளில் வாழ்க்கை நலமுடன் எந்த நாளும் எதிர் திருப்பமின்றி கனவுடன் எப்போதும் உன் இதயம் பொங்கி வழிகிறது. அன்பா அக்கா, உன் வாழ்வு வெற்றியின் அர்ச்சனை. சோதனை வந்தாலும் நீ சூரியனாய் ஒளிந்திடுவாய் சக்தியின் வாசலை தாங்கி. உன் நடைகள் எங்கும் சிறு மாதிரி, உன் சுகங்கள் என்றும் சாதிக்க வரும் தாரகை. அண்ணன் மனத்தில் ஒளி விளக்காய் இரண்டு கண் திறந்த உறவை காப்பாய். அக்கா நீ வாழ எனலா வேண்ட உனக்கு வாழ்வின் கொண்டாட்டம் தாங்க நிறைந்த. பிறந்த நாளில் வாழ்க்கை நலமுடன் எந்த நாளும் எதிர் திருப்பமின்றி கனவுடன் எப்போதும் உன் இதயம் பொங்கி வழிகிறது. அன்பா அக்கா, உன் வாழ்வு வெற்றியின் அர்ச்சனை.
Happy birthday. Right, உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம். அன்னைக்கு வந்தோம் தானே, இப்போ இன்னைக்கு உங்களுக்காக வந்திருக்கோம்.
யாரு?
உள்ளுக்கு போயிடுமா வேணாமா?
பொய்.
அவங்க கொடுக்கவே இல்லை, வேற ஒருத்தவங்க அனுப்பியிருக்காங்க. யாரு யாருமே? அப்பா உங்களை இந்தாங்க, உங்களோட கிஃப்ட்டை வாங்கிக்கிங்க. நல்ல பிள்ளையாட்டம். ரைட், எப்படி வைக்கிறேன்?
ஹவுஸ்லேயும் போட்டு சண்டை போடுறாங்க. இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு பாருங்க என்னன்னு. கழட்டி பாருங்க.
காட்டுங்க, வீடியோ காட்டுங்க.
அப்படி இருக்காங்க வீடியோ.
ஷா, அழகா இருக்கான்டா அவன்.
வாவ்,
பிடிச்சிருக்கா? யார் இது இதில் இருக்குது? ஆ, நீங்களா?
நான்
இல்லையே, தொப்பியெல்லாம் போட்டிருக்காங்களே, வேற யாரோ தானே. இது யாரு?
அம்மா
இது யாரு?
கலாக்கா.
கிஃப்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கு, வாங்கிக்கிங்க அதையும். ம்,
அங்கே இங்கே கை கொண்டு.
கை கொடுங்க.
கை குடுறா.
முன்னுக்கு எடுத்து வைங்க. மூளைக்கு போகணும்.
அது ரிமோட்லேயே எடுக்கலாம்.
இந்த ஆள உங்க ஆள உக்காண்டா பின்னுக்கடி.
திரும்ப எடுங்க. ஆ
அங்க போ,
ஓகே, பிடிக்கக்கூடாது.
அங்க போகணும். கிச்சனுக்கு.
தம்பி, பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஆ, பிடிச்சிருக்கா? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களோட பர்த்டேக்கு இப்படி கேக்கெல்லாம் கொண்டு வருவோன்னு எதிர்பார்த்தீங்களா? காலையிலேருந்து எதிர்பார்த்தீங்களா அங்கே வருவோன்னு எதிர்பார்த்தீங்களா இல்லையா?
பாட்டி.
யார் அனுப்புவான்னு சொன்னீங்க?
கலாக்கா.
அவங்க இல்லை.
ம் அப்பா.
அப்பாவும் இல்லை.
ம், மாமா.
மாமா பேர் என்ன?
ம் ம் ராஜாமணி.
அவரும் இல்லை.
ம்
கொண்டு போயிடுவா உங்களோட கிஃப்டெல்லாம். அப்போ நீங்கள் சரியாக சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ம்
கொண்டு போயிடுவா காரெல்லாம்.
ஆளை கீழே வச்சுட்டு பேசுங்க.
ஆ,
அண்ணன் கவிதா கவிதா எப்படி பேசுச்சு?
சந்தோஷமாக இருக்கா உங்களுக்கு?
ம்
சரி, உங்களுக்கு இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்து
அவனோட வந்துட்டு
ம்
உங்களோட பர்த்டேக்கு இன்றைக்கி சந்தோஷப்படுத்திட்டு வர சொல்லி சொன்னது யார் தெரியுமா? சொல்லவா?
ம்
நீங்கள் கேக் கட் பண்ணால் தான் சொல்லுவேன், இல்லாட்டி சொல்ல மாட்டேன்.
ம் ம்.
கட் பண்ணுவோமா? ரைட்.
பொக்கிஷம் என்னதென்றே விதறிக்கும் புன்னகை இங்கே, மேகம் பாடும் கோரஸ் கேளு. உன் பாதம் பட்டு பூக்கும் பூக்கள், தூரமே போக தொழும் ஓசைகள். பிறந்த நாள் போட்டு வந்த கலைகள், சுவர் நிறைய வாழ்த்து மழைகள். பார்க்கும் முகம் எல்லாம் சந்தோஷம், உனக்கான காதல் வெற்றி சூட்டுகள்.
கைகளை உயர்த்து தட்டாமலே உம் வானம் ஒலி கட்ட பாட்டுகளே. காலங்கள் சுழலும் உன்னை தனியனாய் வாழ்நாள் பொக்கிஷம் என்னதென்றே. பின் தரிக்கும் புன்னகையின் புன்னகை இங்கே மேகம் பாடும் கோரஸ் கேளு. உன் பாதம் பட்டு பூக்கும் பூக்கள் தூரமே போக தொழும் ஓசைகள். பிறந்த நாள் போட்டு வந்த கலைகள் சுவர் நிறைய வாழ்த்து மழைகள். பார்க்கும் முகம் எல்லாம் சந்தோஷம். உனக்கான காதல் வெற்றி சூட்டுகள். கைகளை உயர்த்து தட்டாமலே உம் வானம் ஒலி கட்ட பாட்டுகளே. காலங்கள் சுழலும் உன்னை தனியனாய் வாழ்நாள் பொக்கிஷம் என்னதென்றே. பின் தரிக்கும் புன்னகையின் புன்னகை இங்கே மேகம் பாடும் கோரஸ் கேளு. உன் பாதம் பட்டு பூக்கும் பூக்கள் தூரமே போக தொழும் ஓசைகள். பிறந்த நாள் போட்டு வந்த கலைகள் சுவர் நிறைய வாழ்த்து மழைகள். பார்க்கும் முகம் எல்லாம் சந்தோஷம். உனக்கான காதல் வெற்றி சூட்டுகள். கைகளை உயர்த்து தட்டாமலே உம் வானம் ஒலி கட்ட பாட்டுகளே. காலங்கள்.
ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து நான் கொண்டு வந்திருக்கேன், சரியா? அந்த உங்களோட ஃப்ரெண்ட் நாட்டின மாதிரியே இதே நாட்டி பெருசாக வந்து எனக்கு கொய்யாக்கா கொண்டு வந்து தரணும், சரியா? சரியா? யார் ரெண்டு பேர் ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டாக இதை வ- தண்ணி ஊற்றி வளர்த்துருக்கிறான்னு பார்ப்பீங்க, சரியா?
பேசுங்க சாரி.
இப்போ யார் உங்களுக்கு இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்தது? இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம்.
யார் கொடுத்தா?
சொல்லுங்க தம்பி.
சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க.
கவிதா, கீழே வாங்க.
அம்மா.
நேற்று உங்கள் மேலே பாசம் வச்சு உங்களோட கலாக்கா தான் கொடுத்து அனுப்புனாங்க. சரியா? அவங்களுக்கு thank you சொல்லிடுறீங்களா?
Thank you சொல்லுங்க.
வீடியோவில் இதில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Thank you கலாக்கான்னு சொல்லிடுறீங்களா? ம், சொல்லிடுங்க.
Thank you கலாக்கா.
எல்லாமா சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
Thank you கலாக்கா.
ம்.
கைகளை உயர்த்து தட்டாமலே உம் வானம்.